Hi hello viewers, welcome to the இது நம்ம ஊரு நம்ம கெத்து. வியூவர்ஸ், இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமில் நம்ம யாரெல்லாம் சந்திக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மக்களை சந்திக்க போகிறோம். இந்த ப்ரோக்ராமில் என்ன மக்கள்கிட்ட கேட்க போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு சொந்த தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுற இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் சொந்த தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, பப்ளிக்ல மக்கள்கிட்ட போய் இன்னைக்கு நம்ம அவங்களோட கருத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிற போகிறோம். வாங்க போகலாம். என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் பெரிய தொழிலதிபர் ஆகணும்னு நீங்கள் நினச்சிருக்கீங்களா?
இந்த மாதிரியெல்லாம் ஒரு இதுங்கிறது கிடையாது நமக்கு.
என்னுடைய வாழ்க்கை லட்சியமே அதுதான்.
என்னுடைய நிலைமையில வந்து எனக்கு வயசாகி போச்சு. இளமையில வந்து நல்லா முன்னேறணுங்கிற எண்ணம் இருந்தது. ஆனால் அதுக்குள்ள வாய்ப்பு இல்லாமல் போச்சு.
இப்போ இன்னைக்கு ஒரு தொழில் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, நம்ம சொந்தக்காரங்கிட்ட போய் அறிவுரை கேட்கலாமாங்கய்யா?
சொந்தக்காரங்க மட்டும் அறிவுரை கேட்கக்கூடாது. நம்ம சுயமான புத்தியை வச்சு நம்ம தொழில் செய்யணும், இல்லைன்னா விட்டுறணும்.
இருக்கிறதுலையே சொந்தக்காரங்களை தான் நம்ம படுகுழியிலே தள்ளுற ஆளுகளே. கூட இருந்துக்கிட்டே குழி பறிக்கிறது சொந்தக்காரங்க மட்டும்தான்.
ஒரு தொழில் பார்க்குறோன்னா தாய் தாப்பன்டா, ஒரு நண்பர்கள்ட்ட, ஒரு சொந்தக்காரன் அந்த மாதிரி தொழில்.
சொந்தக்காரங்கிட்ட கேட்குறது இன்றைக்கி வந்து கேட்காம நம்ம தாய் தாப்பன்ட்ட கேட்டு செயல்படுறது நல்ல விஷயம்.
ஒரு தொழிலில் தந்திரமாக செயல்படணுமா இல்லை சுயநலமாக செயல்படணுமாங்கய்யா?
தொழிலில் வந்து நம்ம தொழில் பார்க்கலாம், தப்பு கிடையாது. அதாவது போட்டி இருக்கணும், போறாமல் இருக்கக்கூடாது.
இல்லை, இது தொழில் அப்படின்னாலே மேக்சிமம் எல்லாருமே சுயநலத்தோடு தான் செயல்படுவாங்க. ஏன்னா பொதுநலத்தார யாரும் செய்ய போகிறதில்ல. இருந்தாலும் அதில் வந்து சில தந்திரமாக நம்ம செயல்பட்டால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் ஒரு புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா கல்யாணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதாங்கய்யா?
ஒரு ஸ்டாண்டர்டியாக இருந்துட்டு தான் கல்யாணமே பண்ணணும். முன்ன கூடி கல்யாணம் பண்ணால் பட்ட பாடெல்லாம் ரொம்ப சீரழிக்கணும்.
ஐயா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் பெரிய தொழிலதிபர் ஆகணும்னு நீங்கள் நினச்சிருக்கீங்களா?
இந்த மாதிரியெல்லாம் ஒரு இதுங்கிறது கிடையாது நமக்கு.
என்னுடைய வாழ்க்கை லட்சியமே அதுதான்.
என்னுடைய நிலைமையில வந்து எனக்கு வயசாகி போச்சு. இளமையில வந்து நல்லா முன்னேறணுங்கிற எண்ணம் இருந்தது. ஆனால் அதுக்குள்ள வாய்ப்பு இல்லாமல் போச்சு.
உழைப்பை நம்புகிறோம், அவ்வளோதான். நம்ம உழைப்பை நம்பி நம்மளோட வாழ்க்கையை வச்சு உழைப்பை வச்சு ஓட்டுறோம், அவ்வளோதான். அதுக்காண்டி பெரிய தொழிலதிபராக ஆகணும் அப்படின்னு சொல்லிங்கிறதும் கிடையாது. நமக்கு டெய்லி உழைக்கிற வருமானம் வருதா அது போதும் நமக்கு. இதே பெரிய தொழிலதிபர் மாதிரி தானே இது.
ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தாங்கன்னா எல்லாரும் வந்து படிக்கும்போதே இருந்து பார்த்தாங்கன்னா படிச்சுட்டு நீ வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும் தான் சொல்லி மண்டையில் ஏற்றிட்டாங்க. அதனால் எல்லாருமே படிச்சுட்டு வேலைக்கு போகணும், வேலை கிடைக்கலன்னா சும்மா தான் அலையணும், அப்படி தான் இருக்காங்க. ஆனால் நான் என்னென்னா படிக்கும் போதுலேருந்தே என்னுடைய ஒரே நாலேஜ் என்னென்னா நம்ம சொந்தமாக தொழிலை தொடங்கணும், ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் படிக்கும் போதிலே இருந்து இருந்தேன். ஆனால் அதுக்குரிய வாய்ப்புகள் வந்து அமையலை. ஏன்னா நம்மளுடைய பேக்ரவுண்டு எல்லாமே சொந்த தொழில். நம்ம வீட்டில் எல்லாருமே மில்லு வேலைக்கு போனாங்க, அப்பாவெல்லாம் மில்லுக்கு போனாங்க. அதனால் நான் நினச்சேன் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கும்போது ஒரு மார்க்கெட்டிங் கிடச்சிது. அதனால் அந்த மார்க்கெட்டிங்கில் போய் சின்ன சின்ன பொருள்களை வாங்கி சேல்ஸ் பண்ணி அது மூலமாக ஒரு இன்கம் வர்றதை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நான் சொந்தமாக நானே மார்க்கெட்டிங் கம்பெனி ஆரம்பித்து ஸ்டார்ட் பண்ணி நானே பண்ணிகிட்ருக்கிறேன். சரிங்களா? இது மூலமாக நான் மிகப்பெரிய தொழிலை கண்டிப்பாக ஆவேன். அதே என்னோட வாழ்க்கையோட லட்சியம்.
சூப்பர்.
கண்டிப்பாக நினச்சிருக்கேன்னு. அப்படி நினச்சா தான் நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். அப்துல் கலாம் சொன்ன மாதிரி நம்ம வந்து கனவு காண்டோம்னா அந்த கனவு வந்து கண்டிப்பாக நனவாகும். அதுக்கு நம்ம வந்து கடுமையாக உழைக்கணும். கவர்மெண்ட்டு தான் நமக்கு வந்து இதுன்னு நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடாது, நம்ம அதை வந்து செய்யவும் கூடாது. அது எல்லாரும் படித்தவங்க, எல்லாருமே படித்தவங்க தான். படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது வந்து இப்போ உள்ள காலகட்டத்துக்கு சாத்தியம் கிடையாது. வீட்டுக்கு எல்லாருமே நல்லா படிச்சிருக்காங்க. ஆனால் வேலைகள்னு பார்த்தோம்னா கம்மி தான், எல்லாருக்கும் கிடைக்காது. ஒரு சில பேருக்கு கிடைக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி அதுக்காண்டி நம்ம வந்து உழைப்பை தான் நம்பி இது பண்ணணும். அது எந்த உழைப்பாக இருந்தாலும் சரி. இப்போ எல்லாருமே படித்தவங்க தான். வண்டி ஓட்டுறோமா, அதில் நம்ம கான்செப்ட் இது பண்ணி இது பண்ணோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி உழைக்கலாம். எந்த தொழில் எது இருக்கோ அதை அவங்க வந்து விரும்பி இது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக உழைக்கலாம். கவர்மெண்ட்டோட அதிகமாக சம்பளமும் வாங்கலாம்.
தொழில் அதிபர் ஆகணும்னு நினப்பு இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஒரு சாலை உள்ள வியாபாரி, ஆனால் பிளாட்பாரத்தில் உள்ள வியாபாரி. முன்னாலங்களாம் நல்ல ஒரு வியாபாரம் பார்த்தா வச்சோம். இன்றைக்கி எல்லாமே தொழில் பூரா வேறு மாதிரி மாறிட்டு திருப்பி வந்து மக்களிடம் வந்து காசுகள் பணங்கள் வருதுன்னு போகணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஆம்பளை வந்து 700 ரூவா 600 ரூவாய்க்கு வேலை பார்க்குறாங்க. வேலை பார்க்குற காசு பூராமே அத்தனையுமே பார்த்தீங்கன்னா தாஸ்மார்க்குன்னு ஒரு சொல்லி ஒரு கடை இருக்குது, அதில் கொடுத்துட்றாங்க. மீதி போய் பொம்பளைகிட்ட 100 ரூவா கொடுக்கும்போது ஒரு அத்தியாவசிய பொருள் ஒரு சோப்பு டப்பாவோட வாங்குறதுக்கு ஒரு ரொம்ப தயங்குறாங்க. அப்படி இருக்குது தொழில். இன்றைக்கி வர இளைஞர் வந்து படித்துட்டு இந்த வேலைக்கு வராங்கன்னா அவங்களுக்கு அதே நிலைமை ஆகிட்டுனா ரொம்ப சங்கடப்படக்கூடிய விஷயம். அதுக்கு அவங்க படிச்சுட்டு படிச்ச தகுந்த மாதிரி ஒரு 10,000 வேலை கிடைச்சாலும் போதும், அப்படி போகிறது பெற்று இன்னைக்கு அப்படி தான் இருக்குது.
இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் வந்து புது வீட்டில் போய் அப்பா அம்மாட்ட போய் அம்மா இன்னைக்கு நான் ஒரு சொந்த தொழில் பண்ண போறேமா அப்படின்னு போய் சொன்னா அதுக்கு அந்த அப்பா அம்மா ஒரு சில அப்பா அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா போய் வேற வேலை வெட்டி இருந்தா பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அப்பா அம்மாக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கய்யா?
அவங்க என்னத்தை சொல்கிறது, தாராளமாக சொந்த தொழில் பார்க்கலாம், அழகாக செய்யலாம். ஏப்பா சொந்த தொழில் பார்க்குறியா, தாராளமாக செய்ய, உங்களுக்கு நாங்கள் வந்து உறுதுணையாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறதான் தாய் தாப்பேன். நீ போய் வேறு வெட்டியை போய் பாடுறா அப்படின்னாங்கிற தாய் தாப்பன் கிடையாது. பக்கபலமாக நிற்கணும், அதுதான் தாய் தாப்பேன். செய்யடா, சும்மா துணிஞ்சு செய்யடா, அந்த வேலையை செய்யடா அப்படின்னு சொல்லணும். மெத்த வேலைக்கு தான் போகணும், இதுக்கு தான் போகணுங்கிற ஒரு சோழியே கிடையாது. தாராளமாக சொந்த தொழில் பார்க்கலாம். நாங்களாம் சொந்த தொழில் தான் பார்க்குறோம். நாங்களாம் ரோட்டோ பிளாட்ஃபார்ம் சொந்த தொழில் தான் பார்க்குறோம். அதுக்காக என்ன பண்ணால் அங்கே போகணும் இங்கே போகணுங்கிற ஒரு சோழியே கிடையாது. தாராளமாக செய்யலாம், தப்பே கிடையாது. தாய் தாப்பன் ஊக்கம் கொடுத்து ஏற்றி விடணும் பையனை. அப்போ பசங்களுக்கு வந்து சே பரவாயில்ல அம்மா அப்பா நல்லா ஊக்கம் கொடுக்குறாங்க, நம்மளையே நல்லா ஒரு இதாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு இது இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். சில பேர் தட்டி கழிப்பாங்க, கூடாது.
ஏன் இப்ப ஒரு சில இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் வந்து வீட்டுல போய் தன்னோட அப்பா அம்மாட்ட போய் அம்மா ஒரு தொழில் தொடங்க போறோமான்னு சொன்னோம் அப்படின்னா போடா போய் வேலை வெட்டிய போய் பாடுறான் அப்படின்னு சொல்ற அப்பா அம்மா தான் இன்னைக்கு அதிகமா இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது கேட்குற பையங்க வந்து வேலை செய்கிற நோக்கத்தோடு கேட்டால் பிரச்சனை இல்லை. சும்மா அப்பா அம்மா தொந்தரவு பண்ணிக்கிட்டு வாங்குற காசை கண்டு அனாவசியமாக செலவு பண்ணிக்கிட்டு அங்கிட்ட அங்கிட்டு காசுகளை போட்டு செலவு வச்சுட்டு போனால் அப்பா அம்மா கிட்ட கேட்குறது ரொம்ப அது பெரிய தொந்தரவு தான் நினைக்கிறேன் நான். ஆமாம்.
அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மன கோப்பு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள திணிக்க முடியும். இன்றைக்குள்ள இளைஞர்கள் வந்து தாம்போக்கில் போய் பழகிட்டாங்க. பெற்றவங்க பேச்சு கேட்கறது இல்லை யாரும். ஒரு சிலர் ஒரு 5% தான் இருக்குது, பாக்கி 95% வந்து கிடையாது. இதில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய ஆசைகளை பிள்ளைகள்கிட்ட துணிக்கக்கூடாது. அவங்க வந்து எந்த தொழிலில் ஒரு தொழிலோ ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கோ எதுலேயோ ஒன்றில் அவங்க ஆர்வத்தின்படி செஞ்சால் தான் அது அவங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும்.
அதாவது இன்றைக்கி வந்து பேரண்ட்ஸ் எல்லாருமே என்னென்னா பசங்களுக்கு எல்லாருக்குமே படிச்சுட்டு வேலைக்கு போ அப்படிங்கிற மட்டும்தான் நீங்கள் சொல்கிறவங்க ஒழிஞ்சு தொழில் சொந்த தொழில் தொடங்குறதுக்கு அவங்களை நீங்களே ஆரம்பத்துலேயே என்கரேஜ் பண்ணுங்கள். அதாவது நீ வந்து வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்லையப்பா, அதாவது படிப்புங்கிறது நம்மளுடைய நாலேஜுக்கு தான். வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நீ ஒரு சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பித்து நீ டெவலப் ஆக கண்டிப்பாக உன்னால் முடியும், நீ பெரிய ஆளாகலாம்னு சொல்லி நீங்கள் சின்ன வயசுலேருந்தே அவனை ஊட்டி வளர்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவனால் சாதிக்க முடியும், பெரிய தொழிலதிபர் ஆக முடியும்.
இப்போ ஒரு சில குடும்பத்தில் வந்து ஒரு சில பையங்க வந்து சொந்த தொழில் பண்ணணும்னு அப்பாட்ட போய் சொன்னால், போடா போய் வேற வேலை வெட்டி இருந்தால் போய் பாடுறா அப்படின்னு சொல்கிற அப்பா அம்மாவுக்கு தான் அதிகம். அவங்களுக்கு ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீங்களா?
இந்த அப்பா அம்மாக்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும்ல முதல்ல. அவங்களுடைய சூழ்நிலை கஷ்டத்தில் இருக்காங்க இல்லை நல்லா இருக்காங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பையனுடைய மனநிலையும் அது தாய் தாப்பம் புரிஞ்சுக்கிறணும். நல்லவனா கெட்டவனா எப்படி இருக்கான் அப்படிங்கிற இதை பார்த்து அதை பொறுத்து தான் அந்த பையங்களுக்கு அந்த தாய் தாப்பங்க செய்ய வேண்டிய கடமை இருக்குது. என்னுடைய கருத்து.
சொந்த தொழில் பார்க்கணுன்னா அந்த அக்கறையாக இருக்கிறதுக்கு வந்து இப்போ அவங்க பெற்றவங்க வந்து கண்டிப்பாக தட்டி கொடுக்கணும். ஏன்னா இப்போ வந்து காலகட்டங்களில் படிச்சுட்டு எத்தனையோ ஒரு வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம அந்த படிக்கணும், ஒரு வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமாக இருக்கிற வந்து நம்ம தட்டி கொடுக்கணும். அந்த வேலை வந்து அவங்கவுங்க பார்த்துருவாங்களா என்னென்னு இது பண்ணி பையங்களுக்கு கொஞ்சம் ஊக்கப்படுத்தணும். எடுத்த உடனே நம்ம பெரிய அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் சின்னதாக வச்சு அந்த பையன் வந்து எப்படி பண்ணுறான் என்னன்னு பார்த்து இது பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அவனோட இதை வந்து ஊக்கப்படுத்தணுமா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இன்னைக்கு ஒரு தொழில் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, நம்ம சொந்தக்காரங்கிட்ட போய் அறிவுரை கேட்கலாமாங்கய்யா?
சொந்தக்காரங்க மட்டும் அறிவுரை கேட்கக்கூடாது. நம்ம சுயமான புத்தியை வச்சு நம்ம தொழில் செய்யணும், இல்லைன்னா விட்டுறணும், அவ்வளோதான். இந்த சொந்தக்காட்ட கேட்டால் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க, நாலு பேர் நாலு தகவல் சொல்லுவாங்க. நம்ம அவங்க சொல்கிற போகிற கூட நம்ம மண்டை மூளை குழம்பிடும். கேட்டிங்களா? நமக்கு தெரிஞ்சது தொழில் ஏதோ சரி சுயமாக புத்தியோடு நம்ம செய்யணும். அதில் நம்ம முன்னேறினா மட்டும் போதும். ஆமாம்.
இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஒரு தொழில் வந்து புதுசாக தொடங்க போறோம்னா சொந்தக்காரங்க கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் ஒரு கருத்து கேட்கலாமா வேண்டாமாங்கய்யா?
தாராளமாக கேட்கணும். ஒரு தொழில் பார்க்குறோன்னா தாய் தாப்பன்டா ஒரு நண்பர்கள்ட்ட ஒரு சொந்தக்காரன்ட்ட அந்த மாதிரி தொழில், அந்த தொழில் பார்க்குற தொழில் கரெக்டாக இல்லையா தப்பா இல்லையான்னு சொல்லி தாராளமாக கேட்கலாம். இப்போ தப்பே கிடையாது. அந்த தொழில் நல்லா இருக்குன்னு சொன்னால் நம்பி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம்.
இருக்கிறதுலையே சொந்தக்காரங்களை தான் நம்ம படுகுழியிலே தள்ளுற ஆளுகளே. கூட இருந்துக்கிட்டே குழி பறிக்கிறது சொந்தக்காரங்க மட்டும்தான். அதில் ஒரு 10% இருக்கும். 10% வந்து நம்ம சொந்தக்காரங்க அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஆனால் பாக்கி 90% வந்து கூட இருந்துக்கிட்டே கொஞ்சம் மேலே போயிட்டா இவனை எப்படிடா கெடுக்கிறான்னு நினைப்பாங்க. கொஞ்சம் கீழே வந்துட்டோம்னாக்கு ஆட்டம் ஆடுனே அதனால் கீழே போயிட்டேன் அப்படின்ற வாசகமும் வரும். எப்பயுமே அடுத்தவனுக்காக நம்ம வாழக்கூடாது. நம்மளுக்கு வந்து எது திருப்திப்படுதோ அதை செஞ்சுக்கிட்டு யாருக்கும் இடைஞ்சில்லாத அளவுக்கு வாழ்ந்துட்டு போயிடணுன்றது தான் என்னுடைய கருத்து.
ஒரு சொந்த தொழில் தொடங்க போகிறோம் அப்படின்னா சொந்தக்காரங்கிட்ட ஒரு கருத்து கணிப்பு கேட்கறது நல்லதா கெட்டதாங்க?
நல்லதுதான், அதனால தப்பே கிடையாது. சொந்தக்காரங்கிட்ட கேட்கறதுனால எந்த தப்பும் கிடையாது. நான் அந்த தொழில் பண்ண போகிறேன், அது எப்படி என்ன ஏது அப்படிங்கிறத கேட்கல எந்த தப்பும் கிடையாது. அந்த சொந்தக்காரங்க வந்து அந்த பையனுக்கு நல்ல முறையாக செய்யணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கணும். இவனுக்கு நம்ம சொல்லி அவன் முன்னேறி போயிட்டானா நம்மளை மதிக்க மாட்டான் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு உருவானா அந்த பையனுக்கு நல்ல கருத்தை சொல்ல மாட்டாங்க. உண்மையிலே அந்த பையன் மேலே நல்ல எண்ணம் இருந்தால் அவங்க நல்ல கருத்தை சொல்லுவாங்க. என்னுடையது அதுதான்.
சொந்தக்காரங்கிட்ட கேட்குறது இன்றைக்கி வந்து கேட்காம நம்ம தாய் தாப்பன்ட்ட கேட்டு செயல்படுறது நல்ல விஷயம். சொந்தக்காரங்கள் வந்து பழைய கால சொந்தக்காரங்களாம் இப்போ கிடையாது. நம்ம ஒரு தொழில் போகணும்னா அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள் மாறும். அதை எதுக்குப்பா பார்க்குற, நீ வெறும் 10,000 சம்பளம் கொடுக்கலாம் அந்த கம்பெனியில், அதே பார்க்க வேண்டியதானப்பா அப்படிமா. தாய் தப்பா என்ன சொல்கிறாங்களோ அதை பார்த்து புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்கன்னா போதும். இப்போ உள்ள பையங்க படித்து ஓரளவுக்கு படித்து வராங்க, ஒரு டிகிரி வாங்கிட்டு வரோம், ஒரு தொழில் பார்க்குறதுக்கு அப்பா அம்மா சொன்னால் கேட்கலாம். இல்லையா இன்றைக்கி சொன்ன மாதிரி ஆடு சொந்தக்காரங்கிட்ட போய் கேட்குறதோட நம்ம தாய் தாப்பட்ட கேட்டு தொழில் பார்க்கலாம். இல்லையா வேண்டாம், நம்ம டெய்லியும் கிடைக்கிற வேலையை பார்த்தா போதுட்டாங்க, சம்பளம் கொடுக்குறான் போதுட்டா, நமக்கு தனியார் ஒரு கம்பெனியில் பார்க்குறோம் அப்படின்னு.
பார்த்தீங்கன்னா ஒரு சொந்த தொழில் தொடங்கினா தந்திரமாக செயல்படுறது நல்லதா சுயநலமாக செயல்படுறது நல்லதா?
சுயநலத்தோட செயல்படணும், தந்திரமெல்லாம் வேண்டியதில்லை. சுயநலத்தோட அந்த தொழிலில் முன்னேற்றம் வரணுங்கிற எண்ணத்தோட நல்ல முறையாக செயல்படணும், அது முன்னேறம் வழி இருக்குது.
ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா தந்திரமாக செயல்படுறது நல்லதா இல்லை சுயநலமாக செயல்படுறது நல்லதா?
தந்திரமாக செயல்படுறது தான் சார் நல்லது. சுயநலமாக பண்ணோம்னா நிலைக்காது சார், அது நிலைக்காது. ஆமாம், தந்திரம் கோளாறாக தந்திரத்தோடு பண்ணால் அது நிற்கும், நாலு நாலு நிலைச்சி நிற்கும், அவ்வளோதான்.
ஒரு தொழிலில் தந்திரமாக செயல்படணுமா இல்லை சுயநலமாக செயல்படணுமாங்கய்யா?
தொழிலில் வந்து நம்ம தொழில் பார்க்கலாம், தப்பு கிடையாது. அதாவது போட்டி இருக்கணும், போறாமல் இருக்கக்கூடாது. தந்திரம்னா எப்படி தந்திரம்லாம் இருக்கக்கூடாது. நம்ம நல்லா வாழ்க்கையில் நல்லா முன்னேறணும் அப்படித்தான் நினைக்கணும். ஒருத்தனை ஏச்சி பிழைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது, தப்பு அது. இன்றைக்கி நேர்மையாக தான் உட்காந்து இன்றைக்கி இந்த 10 ரூபா காசுனா 10 ரூபா தான் வாங்குவோம், 20 ரூபானா 20 ரூபா வாங்குவோம். இந்த 2 பேர் நண்பர் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு, எவ்வளோண்ணே அப்படின்னு கேட்டார். எல்லாமே ஒரு பைக்கு 30 ரூபா, ஒரு பைக்கு 60 ரூபா. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்குறோம், அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம். தொழிலில் வந்து போட்டி இருக்கலாம், போறாமல் இருக்கக்கூடாது. ஒருத்தனை கவுத்தி தான் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. செய்யலாம், எந்த தொழில்னாலும் செய்யலாம், தப்பு கிடையாது. செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லி பழைய ஆளுகளை அந்த காலத்து ஆளுகளே சொல்லியிருக்காங்க. ஆமாம், அதுதான் உண்மை.
ஐயா, சொந்த தொழில் பண்ணும்போது தந்திரமாக செயல்படுறது நல்லதா சுயநலமாக செயல்படுறது நல்லதா?
இதில் வந்து தொழிலில் வந்து ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு டெக்னிக்கலான இது இருக்குது. இந்த தொழிலில் வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி நேர்மையாக ஒரே ரேட்டு வச்சு விற்றோம்னாக்க எங்கள் மாதிரி ஆளுங்க மக்கள் வந்து தேடி வந்து விரும்பி வந்து வாங்குவாங்க. ஒவ்வொரு ஆள்கிட்ட ஒவ்வொரு ரேட்டு வச்சு வச்சோம்னாக்கும் அது தொழிலுக்கு சரியாக வராது.
இதுதான் என்னுடைய கருத்து.
இல்லை, இது தொழில் அப்படின்னாலே மேக்சிமம் எல்லாருமே சுயநலத்தோடு தான் செயல்படுவாங்க. ஏன்னா பொதுநலத்தார யாரும் செய்ய போகிறதில்ல. இருந்தாலும் அதில் வந்து சில தந்திரமாக நம்ம செயல்பட்டால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஒரு பொருள் வாங்குகிறோம், அது நம்ம வாங்குற ரேட்டு ஒரு ரேட்டாக இருக்கும். அதை போய் நம்ம விற்கும்போது நான் இந்த ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன், நான் இந்த ரேட்டுக்கு விற்கிறேன், நீங்கள் பார்த்து எதுவும் கொடுங்க நம்ம சொல்ல முடியாது. அதனால் நம்ம வாங்குற ரேட்டு அந்த தொழில் தந்திரத்தை வந்து யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது, சொல்லவும் மாட்டாங்க. ஆனால் அதில் ஒரு நேர்மை வேணும். இப்போ 10 ரூபாய்க்கு வாங்குற பொருளை 15 ரூபாய்க்கு விற்கலாம், 10 ரூபாய்க்கு வாங்குற பொருளை 20 ரூபாய்க்கு விற்கக்கூடாது. ஏன்னா வாங்குற கஸ்டமரும் நல்லா இருக்கணும். பரவாயில்ல நல்லா இருக்குது பொருள், ரேட்டு ஒன்றும் பெருசாக இல்லையா அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு 10 ரூபாய்க்கு வாங்குற 20 ரூபாய்க்கு விற்கிற மாதிரி எல்லாம் டபுள் மடங்கு விற்று லாபம் பார்க்க நினைக்கக்கூடாது. அதான் 10 பொருளில் பார்க்குற லாபத்தை 100 பொருளில் நம்ம பார்க்கலாம். அப்படின்னா நம்மளோட வியாபாரமும் பெருகும், மக்களும் வந்து விரும்பி வாங்குவாங்க.
இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் ஒரு புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னா கல்யாணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதாங்கய்யா?
ஒரு ஸ்டாண்டர்டியாக இருந்துட்டு தான் கல்யாணமே பண்ணணும். முன்ன கூடி கல்யாணம் பண்ணால் பட்ட பாடெல்லாம் ரொம்ப சீரழிக்கணும். ஒரு தொழில் பார்த்து நல்லா ஸ்டாண்டர்டியாக இருந்துட்டு நம்ம சரி நம்ம வர்ற வீட்டுக்கு நம்ம வர்ற ஒய்ஃபுக்கு வந்து ஒரு நல்ல கட்டுக்கு வாங்கி கொடுக்க முடியும், நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கட்டத்துக்கு நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம நல்லா ஒரு ஸ்டெடியாக இருந்துக்கிட்டு தான் ரெண்டாவது கல்யாணம் முடிக்கணும். என்னோட குறிக்கோள் தான். நாங்கள்லாம் தெரியாதனமாக கல்யாணம் முடிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ எங்கள் பிள்ளைகள வேண்டாம், நீ மொதல் ஒரு நல்ல தொழிலை பாரு, தொழிலை பார்த்துட்டு உனக்கு என்ன எப்போ செய்யணும்னு சொல்லி அப்போ நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
எல்லா இளைஞர்களுக்குமேவும் கல்யாணத்துக்கு முன்னுக்கு வந்து வாழ்க்கை அவ்வளவுக்கா அமைகிறதுக்கான வாய்ப்புகள் 100க்கு 90% கிடையாது. ஒரு குடும்பத்தில் ஒரு பொண்ணு வந்து குடும்பத்தில் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு அவங்க வந்து அப்போ அவனுக்கு என்ன ஆகுது, நம்ம பொண்டாட்டியை காப்பாற்றணுன்ற எண்ணம் முயலும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம பொண்டாட்டியை காப்பாற்றணுன்ற எண்ணம் உருவாகுது. அதில் ஒரு சில சின்ன கருத்து, புருஷன் பொண்டாட்டிகள் சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், அது முடிஞ்சு போயிடும். அப்படின்றப்ப அவன் கடமைகள் பொறுப்புகள் அதிகமாகிறப்ப அவன் பொறுப்புக்காக உழைக்க வேண்டியதாக இருக்குது. நாளைக்கு அப்புறம் அந்த அந்த பிள்ளைகளை அந்த பொண்ணுக்காகவும் பொண்டாட்டிக்கு ஒரு பிள்ளை வரப்போ, தனக்கு ஒரு பிள்ளை வரப்போ அந்த பிள்ளைக்காக சேர்க்கணுன்ற ஆர்வப்படுறான். ஒரு பொண்ணுக்கு வந்து ஆணுக்கோ கணவனோ மனைவியோ அமைஞ்ச பின்னாடி தானே நிரந்தரமான வாழ்க்கை அமையும். இது என்னுடைய கருத்து.
சொந்த தொழிலை பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு வழியை பார்த்து கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் அதுக்கப்புறம் தான் சம்பாதிக்கிறதுக்குள்ள வழியை முதல்ல கண்டுபிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணணும். வருவாய் வேணும்ல, இப்போ குடும்பத்தை வச்சு ஓட்டணும்ல. முதல்ல சம்பாதிக்கிற வழியை பாருங்கள், அதுக்கப்புறம் கல்யாணத்தை பண்ணுங்க.
ஓகே, நான் சொந்த தொழில் பார்க்கறதுக்கு அறிவு வேணுமா இல்லை பணம் வேணுமாண்ணா?
அதாவது என்ன, நான் அடுத்தவங்கள சொல்கிறாங்களே இல்லை, நான் வந்து பார்த்தாங்கன்னா ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஆனால் இன்றைக்கி நான் வந்து முதலீடே இல்லாமல் பணமே இல்லாமல் நான் தொழிலில் ஜெயிச்சிருக்கேன். அதனால் ஜெயிக்கிறதுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னு கிடையாது. ஆனால் பணமும் முக்கியம் வேணும் கண்டிப்பாக. எதுவுமே இல்லாமல் ஒரு தொழில் சிறுசாக ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு இந்த ஒரு செப்பல் கடை வச்சுருக்காங்க, ஐயா வச்சுருக்காங்க அப்படின்னா இதுக்கு ஒரு முதலீடுன்னு சொல்லி ஒரு ஒரு 50,000 இருந்தால் தான் அதை ஸ்டார்ட் பண்ண முடியும். அது எதுவுமே இல்லாமல் சும்மா நான் தொழில் பண்ண போறேன்னு பண்ண முடியாது. அதுக்காக பணம் இருந்தால் மட்டும்தான் நம்ம முதலீடு பெருசாக ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதும் கிடையாது. பணமும் முக்கியம், நம்மளுடைய இதுவும், அதாவது என்ன சொன்னீங்க, நம்மளோட அறிவும் முக்கியம். அறிவு மூலமாக நான் வந்து அறிவு மூலமாக மட்டும்தான் ஜெயிச்சிருக்கேன். பணம் முதலீடு பண்ணலை. ஏன்னா நான் வந்து இந்த சிறு தொழிலை சிறுசாக மார்க்கெட்டிங் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி பெருசாக டெவலப் பண்ணி இன்றைக்கி எனக்குன்னு சொல்லி ஒரு தொழிலை நான் ரெடி பண்ணி நான் இந்த தொழில் சொந்த சுய தொழில் மூலமாக மட்டும்தான் நான் வந்து ஜெயிச்சு வீடு.
இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஒரு தொழில் தொடங்குறதுக்கு அறிவு வேணுமா பணம் வேணுமாங்க?
அறிவு தான் வேணும். பணம் வந்து ரெண்டாவது. அறிவு இருந்தால் பணம் எப்போனாலும் சம்பாதிக்கலாம். மெயினாக அறிவு தான் வேணும். பணம் எப்போனாலும் நம்ம சம்பாதிக்கலாம், தப்பு கிடையாது.
இப்போ ஒரு சொந்த தொழில் பண்ணுறதுக்கு அறிவு வேணுமா பணம் வேணுமா?
பணம் மட்டும் தேவையில்லை, அறிவு இருக்கணும், படிப்பு இருக்கணும், கல்வி அறிவு இருக்கணும். கல்வி அறிவு இருந்து அறிவோடு இருக்கணும். இந்த காரியத்தை செஞ்சால் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த பையன்கிட்ட உருவாகணும். அவன் தான் முன்னுக்கு வர முடியும். ஏதோ இருக்கிறது அப்பா அம்மா கொடுக்குற இதை வச்சு சம்பாத்தியம் பண்ணி எதையோ சாப்பிட்டுக்கிட்டு களத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறவன் வந்து முன்னுக்கே வர முடியாது.
தொழில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு பணங்களும் ஒரு மூளை வரி அறிவுகள் கரெக்டாக இருந்தாலுமே அந்த தொழில் எந்த தொழிலும் பார்த்துக்கலாம். ரெண்டில் ஒன்று பணமும் வேணும், அவனோட அறிவு வேணும். அப்போ தான் தொழில் பார்க்கலாம். அதுக்காக பணம் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு முதல்ல போட்டுட்டு வீட்டில் படுத்து தூங்கினா அப்படிலாம் அந்த தொழில் பார்த்துட முடியாது. அதனால் ரெண்டுமே செயல்பட்டால் தான் தொழில் பார்க்க முடியும். பணம்னு இருந்தால் தான் தொழிலுக்கு ஆகும். பணம் இல்லாமல் யாருமே ஒரு முதல் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு பணம் வேணும். ஆமாம், அதுக்கு அடுத்தாப்புல அந்த மூளைகளும் கரெக்டான மூளை செஞ்சு பார்த்தா தான் நம்ம இந்த இடத்துல உட்காந்து அந்த தொழில் பார்க்கலாமா இல்லை பார்க்க முடியாதா அப்படின்னு அந்த மூளை அறிவு வேணும். பணமும் மூளை இருந்தால் தான் தொழில்.
சரி, சில பேர் சின்ன தொழில் தொடங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன தொழில் தொடங்குனா நம்ம சீக்கிரம் பணக்காரன் ஆக முடியாது அப்படிங்கிறதுனால கடன் வாங்கி ஒரு தொழிலை தொடங்குறாங்க, பெரிய தொழிலா. பின்னாடி அதுலேயும் நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது அப்போதே சொல்லிட்டேன் நான், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு தடவை 10 தடவை யோசனை பண்ணி தான் மனசாட்சிக்கு எது திருப்தின்னு படுதோ இதில் போனால் நம்ம ஜெயிச்சிடலாம். முதல் நம்பிக்கை வந்து அவனுடைய நம்பிக்கை தான். எத்தனை பேர் கூட இருந்தாலும் ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறப்ப அவனுடைய நம்பிக்கை, முழு நம்பிக்கை அந்த தொழிலில் ஈடுபாடாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அதுக்கு பின்ன லாப நஷ்டம் வர்றது அவனுடைய நடவடிக்கை ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து அவன் தொழில் கண்ணோட்டத்தில் எந்த அளவுக்கு இருக்கான்றது ஒரு பக்கம்.
இது மட்டும்தான் அவனுடைய லைஃப்பை வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணும்.
அதாவது வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அந்த தொழிலை பற்றியே தெளிவான நமக்கு ஒரு நல்ல விளக்கம் இருக்கணும், தெளிவான புரிதல் இருக்கணும். அப்போ நம்ம சிறுசாக ஆரம்பிக்கமோ பெருசாக ஆரம்பிக்கமோ, பெருசாக ஆரம்பிச்சிட்டு கஷ்டப்படுறத விட என்னை பொறுத்தளவோட என்னோடய ஐடியா என்ன அப்படின்னா, சிறுசாக ஸ்டார்ட் பண்ணி அது மூலமாக நம்ம பெருசாக டெவலப் பண்ணுறது தான் நல்லது. எடுத்த உடனே பெருசாக அகலக்கால் வச்சுட்டு நாளைக்கு கஷ்டப்பட்டு அப்புறம் அதுக்கப்புறம் கடன் வாங்கி அப்புறம் அந்த கடனுக்கு வட்டி கட்ட முடியாமல் இன்றைக்கி கொரோனாவில் எத்தனையோ பேர் இன்றைக்கி லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால் சிறுசாக ஸ்டார்ட் பண்ணி அதில் வர வருமானத்தை எடுத்து முதல்ல வாங்கின கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் வர லாபத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி முன்னேறது மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஒழிஞ்சு பெருசாக கடன் வாங்கிட்டு வச்சுட்டு அப்புறம் அந்த அந்த தொழில் வந்து அந்த டயத்தில் உடனே பெருசாக போகலை அப்படின்னா அப்புறம் லாஸ் ஆகி கடன் அடைஞ்சு இப்படி தான் நிறைய பேர் தொழிலில் நஷ்டமாகி போகிறாங்க. ஆனால் என்னைய பொறுத்தளவுக்கு தொழில் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அந்த தொழிலை முறைப்படி செஞ்சால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதே என்னுடைய கருத்து.
தொழில் புதுசாக தொடங்குறாங்க அப்படின்னா சின்ன தொழில் பண்ணால் நம்மளால வேகமாக பணக்காரன் ஆக முடியாது, பெரிய தொழில் தொடங்கினா தான் நம்மளால பணக்காரனா வேகமாக ஆக முடியும்ட்டு ஏகப்பட்ட கடன் வாங்கி நஷ்டத்தில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தப்பு. அகலக்கால் என்றைக்குமே வைக்கக்கூடாது. மேப்படிக்கு போகணும்னா கீப்படியிலிருந்து தான் மேப்படிக்கு போகணும். படக்குன்னு மேப்படிக்கு போக முடியாது, அப்படியெல்லாம் போக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே ஏறணும். இதுதான் வாழ்க்கையோட இதுதான் ஒரு அறிகுறி. இப்போ மேப்படிக்கட்டுக்கு போனோம்னா கீ படிக்கட்டு, இந்த மொதல் படிக்கட்டு, ரெண்டாவது படிக்கட்டு, மூணாவது படிக்கட்டு இப்படி தான் போகணும். படக்குன்னு பறந்த படத்தில் இருந்தால் பாட்டு படிச்சுன்னா பெரிய பணக்கார ஆயிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஆக முடியாது, அது தப்பு. தொழிலுங்கிறது சாதாரண கீழே இருந்து தான் முன்னேறி போகணும்.
நான் சின்ன தொழில் பண்ணி வேகமாக பணக்காரன் ஆக முடியாது, அதனால பெரிய தொழில் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கி தொழிலை தொடங்குறாங்க. பின்னாடி அதுலேயும் நஷ்டம் அடைகிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அதாவது சிறுதுளி பெருவெள்ளம் இருக்கான். நம்ம சிறுக சிறுக முன்னேறி தான் பெரிய இதுக்கு போகணும். உடனே மேலே ஏறணும்னு நினைக்கக்கூடாது. கீழ்ப்படியில் ஏறினா தான் மேப்படிக்கு போகலாம். ஒரு ஏணியில் ஏறுறோம்னா கீழே இருக்கிற படிக்கட்டில் கால் வச்சா தானே மேலே போகலாம். அதனால் தகுதிக்கு தகுந்த மாதிரி கீழே இருந்து மேலே போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அது நல்லாயிருக்கும்.
எடுத்தோடனே இப்போ
முயற்சியாக பெரிய பணக்காரன் ஆகணுங்கிற எண்ணமே நினைக்கக்கூடாது. அப்படி குறுக்கு வழியில் போனால் தான் அந்த மாதிரி நிலைக்கு வர முடியும். குறுக்கு வழியிலெல்லாம் போகக்கூடாது, அது தவறு. நம்ம அடிப்படையிலேருந்து முறைப்படியிலேருந்து ஏறி சிறுக சிறுக போனீங்கன்னா சிறுதுளி பெருந்த வெள்ளமாக மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் முயற்சி.
ஊருக்குள்ள நம்ம ஒரு தொழில் தொடங்க போறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம தொழிலில் இருக்கக்கூடிய இன்னொருத்தர் பெரிய பெரிய லெவல்ல வந்திருப்பான். உனக்கெல்லாம் இந்த தொழில் தேவையாடா, உன் தகுதிக்கு இதெல்லாம் தேவையாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்பாங்க. ஒரு தொழில் பண்றதுக்கு தகுதி முக்கியமா முக்கியம் இல்லையாங்க?
கண்டிப்பாக தகுதி முக்கியம். அடுத்தவனை பார்த்து நம்ம சூடு போடக்கூடாது. நம்ம என்ன தொழில் பார்க்குறோம் அதுதான் முக்கியம். அவன் ஆகாயத்தில் பறக்கான், நம்ம கீழே நடக்கிறோம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நம்ம வந்து எப்பயுமே நம்ம கீழே நடக்கிறோம், நம்ம கீழே விழ மாட்டோம். அவன் ஆகாயத்தில் பறக்கிறனப்ப அவன் மேலே இருந்து கீழே விழுந்தா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகும், அவ்வளோ தெரிச்சு போகும்.
நம்ம கீழே தாராளமாக தெம்பாக நடந்து போகலாம். அடுத்தவனை பார்த்து நம்ம சூடு போடவே கூடாது. நம்ம தொழில் பார்க்குறோமா, நம்மளுக்கு ஒரு 10 ரூபா வருமானம் கிடைக்கும், நமக்கு அது சந்தோஷமான வருமானம் அப்படித்தான் நினைக்கிறேன். அதுதான் நியாயம், அதுதான் உண்மை.
தகுதியெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம தரம் தான். நம்ம தெரிஞ்ச தொழில்னா நம்ம தரம் தான். நம்ம தெரிஞ்ச தொழிலை பயன்படுத்திக்கிட்டு நம்ம சுயமாக வந்து நம்ம தைரியமாக வேலை, நம்ம தைரியமாக பார்க்கணும். மற்றவங்க நம்ம போய் ஆலோசனை அதுன்னு கேட்டோம்னா நம்மளை குழப்பி விடுற மட்டும் இல்லை, நம்மளை கெடுத்து விட்ருவாங்க. புரியுதா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆமாம்.